ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாலா சாரீஸில் நம்ம பார்க்க போகிறது வந்து காஞ்சி காட்டனுங்க. காஞ்சி காட்டனில் கங்கா ஜமுனா பார்ட்ரு. வாங்க நெக்ஸ்ட் அடுத்தடுத்து கலர்ஸ் பார்க்கலாம். ம் பியூர் காட்டனுங்க, ஹண்ட்ரட் கவுண்ட்டு உள்ளது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்து ராமர் க்ரீனில் நல்ல ப்ளூ கலர் பார்டர் ஒன்றும் லாவெண்டர் கலர் ஒன்றும் வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன ப்ளவுஸ் வேணாலும் போட்டுக்கலாம். ரன்னிங்லேயும் ப்ளவுஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்து அழகான க்ரீனுங்க. க்ரீன் வித்து பிங்க்கு. மேலே வந்து ஸ்மால் பார்டர் வருது, கீழே வந்து பிக் பார்டர் வருது. இதோட பல்லு பார்த்தீங்கன்னா சீர் பல்லு தான் எல்லாத்துலேயுமே. இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்து நல்ல ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சு கலருக்கு red colour border, green colour border வந்திருக்கு. இதில் வந்து சின்னதாக டெம்பிள் வந்திருக்கு பாருங்கள் சாரியில் வந்து. இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்து நல்ல மஸ்டர்ட் எல்லோங்க. மஸ்டர்ட் எல்லோவில் வந்து க்ரீன் கலர் பார்ட்ரு. இது வந்து ரெண்டுமே வந்து க்ரீன் கலர் பார்டர் தான் வந்திருக்கு. எல்லாமே வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க. நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம், நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். இனி எல்லாமே அடுத்தடுத்து வந்து முகூர்த்த டைம்ன்றதுனால இந்த மாதிரி சேலைகள் எல்லாமே நாங்கள் வந்து காமிச்சிட்ருக்கோம். ரெகுலராக வீடியோஸ் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நல்ல ஆஸ் கலருங்க. ஆஸ் கலரில் வந்து நல்ல காப்பி மெரூன், மேலே வந்து நல்ல காப்பி மெரூனு, கீழே வந்து நல்ல டெம்பிள் பார்டர் வந்திருக்கு. நல்ல நேவி ப்ளூங்க. இதுக்கு நீங்கள் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை இதிலே ரன்னிங் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ரெட்டிஷான ஒரு கலருங்க. ஒரு மாதிரி பீச் கலரில் ரெட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி. இதுக்கு வந்து க்ரீன் கலர் பார்டரும் பர்பிள் கலர் பார்டரும் ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எதுவுமே வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸிங்க. இது வந்து இது எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க பியூர் காட்டன்றதுனால. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ராமர் க்ரீனு. ராமர் க்ரீனுக்கு வந்து மேலே வந்து பிங்க் கலர் பார்டரும் கீழே வந்து ப்ளூ க்ரீன் பார்டரும் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து டெம்பிள் டிசைன் வந்திருக்கு. பல்லு எல்லாமே நார்மலாக தாங்க வரும், சீர் பல்லு தான் வரும் நார்மலாக. இதோட ரேட் வந்து தௌசண்ட் ஒன் எயிட்டிங்க. ஃபஸ்ட்டு பார்த்த பீச் கலர்லேயே வந்து இதுக்கு வந்து நல்ல pink colour border, pink with maroon colour border. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க காஞ்சி காட்டன் வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருந்தது வந்து நல்லா ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. திரும்பவும் இந்த கலர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கலருங்க. நல்ல ரெட்டு, ஜெரி ரெட்டுங்க. இதுக்கு வந்து பார்டர் வந்து நல்ல பர்பிள் கலரில் வந்திருக்கு. மேலே வந்து லைட் க்ரீனில் வந்திருக்கு. உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலரு நல்ல ராமர் க்ரீனுங்க. ராமர் க்ரீனில் வந்து ரெண்டு பக்கமே வந்து ஒரே பார்டர் தான் வந்திருக்கு. உள்ளே வந்து இந்த மாதிரி லைட் லைட்டாக வந்து இந்த மாதிரி புட்டாஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு சாரீஸும் நீங்கள் ஓப்பன் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ கால் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை ஃபோட்டோஸ் வேணும்னா வாங்கிக்கோங்க. பார்த்துட்டு இருக்க கலர் வந்து நல்ல லைட் ப்ரௌனுங்க. லைட் ப்ரௌனில் வந்து நல்ல காப்பி ப்ரௌன் பார்டரும் மெரூன் கலர், அதாவது ரெட்டிஷாக இருக்குது. ரெட் கலர் பார்டரும் வந்திருக்கு. எல்லாமே வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் உள்ளதுங்க. ரொம்ப ஈஸி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சம்மருக்கு நல்லாவே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் கட்டியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதையே சூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் மட்டும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பரான அழகான கலருங்க. ராணி பிங்க்கு. ராணி பிங்க்குக்கு வந்து நல்ல பர்பிள் கலரில் வந்து பார்டர் வந்திருக்கு. மேலே வந்து க்ரீன் க்ரீன் கலரில் வந்திருக்கு. இதுக்கு முந்தி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் எல்லாமே சாரியில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து உள்ளே வந்து புட்டாஸ் வந்து வருதுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்து நல்ல மஸ்டர்ட் எல்லோங்க. மஸ்டர்ட் எல்லோவில் வந்து நல்ல ரெட் கலர் ரெட் கலர் பார்டரும் க்ரீன் கலர் பார்டரும் வந்திருக்குங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து குரூப்போட லிங்க் இருக்குது. வேண்டியவங்க வந்து ஜாயின் பண்ணி மற்ற சாரியோட கலெக்ஷனையும் பாருங்கள். Okay, thank you.